ஆனா அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திய மாமியார், மாமனார், கணவன் மேல வழக்கு பதிவு செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த கேஸ் நெக்ஸ்ட் என்ன மூவ் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்ம ஊரில்மா எதுவுமே வேகமாக நான் நடக்கிறது கிடையாது. இப்போ நான் சொன்னல, ரெண்டு கேஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டு கேஸ் போட்டிருக்கேன். ரெண்டு அதி தீவிரமான முக்கியமான பொது, எனக்கு சம்மந்தமே கிடையாது, பொது நல வழக்கு. மழைநீர் வடிகால் கால்வாயில் கொசு உற்பத்தி ஆகுது, எல்லோரும் தானே கடிக்கும், என்ன மொத்தமாக அது பொது நலம் தானே. அந்த பொது நல வழக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. முட்டி மோதி பார்த்தாச்சுன்னா போய் ரிஜிஸ்ட்ராரை பார்த்து அவரை பார்த்து இவரை பார்த்து, நீங்கள் ஜட்ஜை பாருங்கள், நான் ஜட்ஜை பார்த்தா ஜட்ஜி ஒரு ஸ்லிப்பு கொடுப்பார், கொண்டு கொடுப்பேன், போட மாட்டேங்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி விஷயத்துலேயே இவ்வளோ டிலே ஆச்சுன்னா, இன்றைக்கி பேப்பரில் பார்த்தீங்கன்னா சந்திரசூட்டுங்கிற ஒரு chief justice of supreme court our retire ஆகிடுறாரு. ரிட்டையர் ஆகி ஆறு மாதத்தில் அவர் கோட்டத்தை காலி பண்ணிடணும். அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அவர் மதிக்காமல் இன்னும் அவங்க என் குழந்தைங்க ரெண்டு பொ பொன் குழந்தைங்க எனக்கு, அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க, அதுக்காக நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். டைம் ஃபேக்டரே கிடையாது. அது மாதிரி இப்போ இந்த பொன்முடின்னு ஒரு அமைச்சர் கன்விக்ஷன் கொடுத்தாங்க. அவர் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் விசாரிக்கிறார், இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி விசாரிக்கிறாரு. குற்றவாளி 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 கன்ஃபார்ம் ஆகி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுது. சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுக்குறான். ஸ்டே கொடுத்தா ஸ்டே ஒரு மூணு மாதம் தான் இருக்கணும், ஆக்டு மூணு மாதம் தான் ஸ்டே அப்படின்னு சொன்னீங்கன்னா ப மூணு மாதத்துக்கு அப்புறம் அவன் இன்னசென்ட் ப்ரூவ் பண்ணிட்டான். இப்போ பாருங்கள் எவ்வளோ. அப்போ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவான்? ஏ நான் கஷ்டப்பட்டு விசாரிப்பேன், அவனுக்கு ஆயிரத்தெட்டு மிரட்டல் வந்திருக்கும், ஆயிரத்தெட்டு ஆசை காட்டியிருப்பாங்க, உனக்கு இவ்வளோ பணம். அவன் நேர்மையாக விசாரித்து அந்த கேஸை கன்விக்ஷன் வாங்கியிருக்கான். சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுத்தாங்கன்னா என்ன what what will happen? அந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான ஆள் அண்ணா நகர் ஒரு எட்டு கிரவுண்டை ஆக்கிரமிச்சிடுறாரு கவர்மெண்ட். ஆனால் எல்லாம் சேர்ந்து அதை எட்டு பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவர் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிடுறாரு. இருபது வருஷமாக அந்த கோர்ட்டில் ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்புறம் what is a fun? எல்லாத்துக்கும் ஒரு டைம் ஃபேக்டர் வைக்கணும். தடையாக மூணு மாதம் இந்த கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியா, சிபிஐலாம் அது இருந்தது, ஏதோ ஒரு லான்னு சொல்லுவாங்க, மூணு மாதத்துக்குள்ளே அங்கே கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரைட்டு.